பாந்தினி டிசைனில் உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பியூர் காட்டன் சாரீ. உங்களுக்கு டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இந்த டெம்பிள்குள்ளேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. Dark and light shade colour காம்பினேஷனோடு வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் வந்து இப்போ நியூவாக வந்திருக்குங்க. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். பார்டரில் இந்த குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. நல்ல ஒரு மல்டி கலராக இருக்குது. இது சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது இது என்ன ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செக்குடு டிசைன்லேயே உள்ளே வந்து பாந்தினியும் வந்திருக்குங்க. உங்களுக்கு ஜரி செக்குடு இருக்கும், பாந்தினி வராது. ஆனால் இது வந்து சுங்குடி காட்டன்லேயே ஜரி செக்குடு உள்ளே வந்து இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதுலேயுமே உங்களுக்கு உள்ளே பாந்தினி. Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் டென் பட்டி காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வந்து இதில் நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே வீடியோக்குள்ளே போயிடுவோம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு டென் பட்டி காட்டன் சாரீங்க, பியூர் காட்டன் சாரீ. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸில் நிறைய போட்டிருக்கோங்க. அதனால் நான் இன்ட்ரடக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து வீடியோக்கு வந்துட்டோம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க. இது வந்து பியூர் காட்டன் சாரீங்க. உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த பார்டர் கோல்டன் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. கோல்டன் லைன்ஸு பாடி ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன் வச்சு வருங்க. பாந்தினி டிசைனில் உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பியூர் காட்டன் சாரீ. உங்களுக்கு டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபுர டிசைனுங்க. இதில் நிறைய டிசைன்ஸு, க கலர்ஸு எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் வரும். இன்றைக்கி காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க. இந்த இதில் வந்து உங்களுக்கு இது வந்து கோபுர டிசைனில் வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைப்ஸ், கோல்டன் ஸ்ட்ரைப்ஸ் வச்சு வந்திருக்கு. கீழே இந்த பெரிய பெரிய கோபுர டிசைன்ஸ். லாஸ்ட் டைம் போடும்போது இந்த கோபுர டிசைன்ஸ் வச்சு கொண்டு வாங்கன்ட்டு நிறைய கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருங்க. Pure cotton saree. இது பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே இந்த கோபுர டிசைன் வச்சு வரும். இது வந்து உங்களுக்கு saree five point five metre வருங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டர் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ப்ளவுஸுங்க. Pure cotton blouse one metre வருங்க.
சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ சாரியோட rate one plus one offer. Two சாரியோட ரேட் வந்து செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. நம்ம கோபுர டிசைன் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். இதில் நிறைய இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு காமிக்கிறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோபுர கோபுரத்துலேயே உங்களுக்கு வருதுங்க. ஒவ்வொன்றும் நிறைய டிசைன் கலர்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. இந்த டெம்பிள்குள்ளேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு நேவி ப்ளூவில் வந்து உங்களுக்கு எல்லோ கலர் காம்பினேஷனோடு இருக்குது. உங்களுக்கு dark and light shade colour combinations. உங்களுக்கு வந்து பல்லு பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரில் இருக்கும். ப்ளவுஸுமே இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும் உங்களுக்கு. டார்க் மெரூனில் உள்ளே வந்து இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாந்தினி, அப்புறம் இந்த குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்லுமே வந்து ஆஷ் கலரில் வரும். நம்மக்கிட்ட ஆஷ் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போவோங்க. ஆஷ் கலரில் எந்த சாரீ போட்டாலும் உடனே போயிடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் வந்துடும். எல்லாத்துலேயும் உங்களுக்கு சிங்கிள் பீஸ். இப்போ இந்த குட்டி டிசைன் பாந்தினி பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து இது கலர் ஷேடு நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்கெட் கலரில் உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. பாருங்கள், நல்ல dark and light shade colour காம்பினேஷனோடு வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் வந்து இப்போ நியூவாக வந்திருக்குங்க. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். லாஸ்ட் டைம் வந்த கலர்ஸ் சேம் கலர்ஸ் வராது, அதே மாதிரி டிசைனுமே வராதுங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு பாந்தினி, அதுக்கு உள்ளே ஒரு வெளியில் ஒரு பெரிய பாந்தினி, அப்புறம் உள்ளே ஒரு சின்ன பாந்தினி டிசைன் முடிச்சு. இந்த முடிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையிலேயே முடிச்சு போட்டு கொண்டு வர டிசைன்ஸுங்க. இதில் நிறைய கலர் ஷேடோடு வந்திருக்கு, நியூ கலர்ஸோடு வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ சாரியோட ரேட்டு செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. இந்த டிசைன் பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிஸ்கெட் கலரில் பிங்க் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைமண்ட் உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு டைமண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு டைமண்ட் இதில் வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் பியூர் காட்டனுங்க. இது உங்களுக்கு மிக்ஸ்டு காட்டன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட்லாம் வருது. அந்த மாதிரி இல்லாமல் இது நம்மக்கிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இது வந்து சாரியோட பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில்.
சூப்பரான டிசைனுங்க இது. உங்களுக்கு பாருங்கள் ப்ளவுஸு. ஐயோ, இன்றைக்கி ரெஃபர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் சுங்குடி காட்டன் சாரீங்க. நல்ல ஒரு சூப்பரான மெட்டீரியலில் உங்களுக்கு உள்ளே வந்து செக்குடும் டபுள் சைடுமே சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி வச்ச ஒரு க டிசைனுங்க. இந்த இந்த வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இன்றைக்கி ரெஃபர் வீடியோவில் உங்களுக்கு இதை நான் காமிக்கிறேன். சூப்பராக ஹிட்டாக போச்சுங்க. நிறைய இதில் வந்து நான் ரீஸ்டாக் எடுத்து எடுத்து போட்டிருந்தேன். நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வரும்போது இது வந்து நியூ கலெக்ஷன்ஸ் ஒரு டூ த்ரீ ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேங்க. இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செக்குடு டிசைன்லேயே உள்ளே வந்து பாந்தினியும் வந்திருக்குங்க. உங்களுக்கு ஜரி செக்குடு இருக்கும், பாந்தினி வராது. ஆனால் இது வந்து சுங்குடி காட்டன்லேயே ஜரி செக்குடு உள்ளே வந்து இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதுலேயுமே உங்களுக்கு உள்ள பாந்தினி பாந்தினி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் கலரில் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எல்லோ ஒயிட்டு, உள்ளே பார்த்தா இந்த மெரூன் கலருங்க. இந்த மாதிரியான சூப்பரான ஒரு கலர் கலெக்ஷன்ஸுங்க நம்ம Sai Texல இது போட்டிருந்தோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் சாரியோட இது நல்லா ரிச்சாக இருக்குங்க. அட ஏன்டா இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் லுக்கில் இருக்கும். உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். உங்களுக்கு இங்கே பாருங்கள், சாரியோட பல்லு போர்ஷன் இந்த மாதிரி வருங்க. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மேட்சிங் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி ப்ளவுஸுங்க. ஒன் மீட்டர் இருக்கும் இந்த blouse, matching blouse. Saree blouse சேர்த்து உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இப்போ இந்த ஜரி செக்லேயே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு டூ த்ரீ கலர்ஸ் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. இதெல்லாம் சூப்பராக ஒரு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பீஸ்க்கு மேலே நம்ம போ போட்டிருப்போங்க. இதில் போட்டிருக்க எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு வந்து பர்பிள் கலரில் வந்து பாருங்கள், இதுக்கு வந்து பர்பிள் கலரில் ப்ளவுஸுமே அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸு உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரீலேயே ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸோடு சேர்த்து எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் வருங்க. இது பாருங்கள், உங்களுக்கு டார்க் மெரூன் வித் ஒரு ஒரு எல்லோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மேங்கோ எல்லோ மாதிரியான ஒரு கலருங்க. உங்களுக்கு அடிக்கிற மாதிரியான ஒரு கலர் இல்லாமல் உங்களுக்கு லைட்டாக இருக்கும் இந்த கலரு. ப்ளவுஸோடு சேர்த்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இதில் வந்து ஒரு டூ த்ரீ கலர்ஸ் தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பர்பிள் கலரில் ஆஷ் கலர். இந்த கலர் பர்டிகுலராக நிறைய பீஸ் நம்ம எடுத்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அப்போ வீடியோ போட்டப்போ ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஜரி செக்குடில் உள்ள பாந்தினி வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், போய் பாருங்கள்.
இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பா பாடியில் பாந்தினி டிசைன் இல்லாமல் இந்த பார்டர் போர்ஷனில் உங்களுக்கு பாந்தினி டிசைன்ஸு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்குங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளைனாக வந்திருக்கும். இதில் வந்து உங்களுக்கு பார்டரில் ஃபுல்லுமே பாந்தினி டிசைன் வச்சு கொடுத்துருக்கோம். பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக இருக்கிற மாதிரி வருது. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பல்லுமே வந்து இந்த பிங்க் கலரில் இருக்குங்க. Ash colour with pink colour. உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிங்க் கலரில் மேட்சிங் ப்ளவுஸ் வந்துடுங்க. பார்டரில் பாந்தினி வச்சு அதில் வந்து கலர்ஸு இருக்குங்க. இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த டிசைனில் உங்களுக்கு கலர்ஸுங்க. எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளோரசன்ட் க்ரீனில் வந்திருக்கு. இது பாருங்கள், இதுவுமே வந்து உங்களுக்கு பல்லில் வந்து சாரி இது வந்து உங்களுக்கு பார்டரில் இந்த குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. நல்ல ஒரு மல்டி கலராக இருக்குது. இது சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டரில் பாந்தினி டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஹிட்டாக போன கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலர் பர்டிகுலராக நிறைய பேர் திரும்ப திரும்ப ஃபஸ்ட்டு மூவ் ஆகக்கூடிய ஒரு கலருங்க. அங்கங்கே இந்த பெரிய ஒரு பாந்தினி டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ப பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. நல்ல ஒரு நேவி ப்ளூவில் உங்களுக்கு ஆஷ் கலர் வச்ச ஒரு கா சாரீ இது. உங்களுக்கு இந்த கலரில் வந்து ஆஷ் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் மட்டும் தாங்க. டூ சாரியோட ரேட். வந்து நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்குதுங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நிறைய உங்களுக்காக புது புது கலெக்ஷன்ஸு நிறைய வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால் புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நியூ கட் கஸ்டமர்ஸ் வந்துட்டு தான் இருக்கிறீங்க. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணும்போது ஆர்டர் எடுக்கும்போது நியூ சப்ஸ்கிரைபர்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் எடுக்கிறீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் வரீங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு வீடியோவுக்கு நம்ம ஒரு ஒன் வீக் போடுறோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு வீடியோலேருந்து ரெண்டு பேர்த்துக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேரை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். அதனால் ஸோ நீங்கள் எல்லா வீடியோவுமே பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு வீடியோலேருந்து நம்ம வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்கள நம்ம செலக்ட் பண்ணி சாரியுமே கொடுத்துட்ருக்கோங்க எல்லாத்துக்குமே.
இங்கே பாருங்கள், சூப்பரான கலர் காம்பினேஷனோடு இருக்குது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சாரியோட ரேட்டு செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. Pure cotton saree with with blouse collection சாரீங்க. Ten பட்டி காட்டன் சாரீ தாங்க பார்த்தோம். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.